தஞ்சை மாவட்டத்தில் நெல் கொள்முதலில் தொடரும் குளறுபடிகளால் சாலைகளில் நெல்லை குவித்து வைத்துக் கொண்டு கடந்த பதினைந்து நாட்களாக விவசாயிகள் தவித்து வருகின்றனர். அந்த மாவட்டத்தில் குறுவை அறுவடை பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மூட்டைகளுக்கு பதில் முன்னூற்று ஐம்பது மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்வதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் என உணவுத்துறை அமைச்சர் திரு காமராஜ் தெரிவித்திருந்த நிலையில் அதுபோல கொள்முதல் செய்யப்படுவதில்லை என்று விவசாயிகள் கூறினர். தனியாரிடம் கமிஷன் பெற்றுக்கொண்டு நெல் கொள்முதல் செய்யும் அதிகாரிகள் தங்களிடமும் மூட்டை ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் லஞ்சமாக கேட்பதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்தனர்.
எங்களது வந்து எட்டு ஒம்பது நாள் ஆச்சு என்ன நெல் வந்து இன்னும் என்னது போடல, காய வை தூத்துங்கிறாங்க. இது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. எத்தனை நாள் வந்து நைட்டு நைட்டு ஒரு ஆளை இது காவை பார்க்க வச்சு படுக்க வச்சு ஆடு மாடு பன்னி எல்லாம் அடிக்குது ஒரு பக்கம். அங்கே வயலில் தான் ஏக சேதாரம்னா இங்கே அதுக்கு மேலே சேதாரம் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு நாற்பது ரூபா வாங்குறாங்க. நாற்பது ரூபாய்க்கு நாங்களாக எடுத்துக்கிறோன்னு கேட்குறாங்க. நாங்கள் எல்லோரும் கொடுக்க வேண்டியது இருக்குது. வண்டிக்கு மாமூல் கொடுக்கணும், சாக்கு எடுக்க போனால் காசு எல்லாத்துக்கும் அங்கே கொடுக்கணுங்கிறாங்க.
இதனிடையே தஞ்சை மாவட்டம் கரந்தை அருகே பூக்குளம் நெல் கொள்முதல் நிலையத்தை நேற்று பார்வையிட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் திரு டி கே ஜி நீலமேகத்திடம் தங்கள் பிரச்சனைகளை விவசாயிகள் வேதனையுடன் கூறினர்.
ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா. அவங்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், எங்கள் அதிகாரிகள் சொல்கிறாங்கங்கிறாங்க. ஆனால் ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபான்னு நீங்களே நினச்சி பார்க்கணும். ஒரு நாளைக்கு எவ்வளோ கொள்முதல் பண்ணுறாங்க, அது எத்தனை மூட்டைகள் வருது, நாற்பது ரூபா வீதம் எவ்வளோ அந்த அரசாங்கத்தில் கொள்ளையடிக்கிறாங்கங்கிறத தயவு செஞ்சு நாட்டு மக்களிலேருந்து தெரிஞ்சுக்கணும்.
இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உள்ளூர் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யாமல் வெளிமாநில வியாபாரிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இதனை கண்டித்து சாலையில் நெல்லை கொட்டி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.